அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலுல்லாஹ் அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் சகாபாக்கள் மற்றும் நம்முடைய அத்தனை பேரின் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். என்னுடைய பெயர் முகமது ரியாசுதீன். என்னுடைய பழைய பெயர் பிளசன் ஜிஸ்ராயேல். நான் ஒரு கிறிஸ்தவ மத போதகராக பத்து வருஷங்கள் ஊழியம் செய்து பின்னர் அல்லாஹ்வினுடைய பேராற்றலினாலே இஸ்லாமியனுடைய மார்க்கமாக ஏற்றுக்கொண்டு கடந்த இரண்டு வருடங்களாக ஒரு முஸ்லீமாக வாழ்வதற்கு அல்லாஹ் உதவி செய்திருக்கிறான். அந்த அல்லாஹ்வே எல்லா புகழும் உரித்தாகட்டும். இன்றைக்கு நான் பேச போகிற தலைப்பு என்னவென்றால், கிறிஸ்தவர்கள் பின்பற்றுவது கிறிஸ்துவையா அல்லது பவுலையா? முதலாவது கிறிஸ்தவம் என்கிற அந்த வார்த்தைக்கும் கிறிஸ்தவர் என்ற வார்த்தைக்குமான அர்த்தத்தை பார்க்கணும். முதல்ல கிரைஸ்ட் என்கிற வார்த்தைக்கு அது ஒரு கிரேக்க வார்த்தை. கிறிஸ்டோஸ் என்கிற ஒரு கிரேக்க வார்த்தையிலிருந்து தான் கிரைஸ்ட் என்கிற அந்த வார்த்தை வருகிறது. கிறிஸ்டியன்ஸ் என்கிற அந்த வார்த்தை முதல் முதலில் உலகத்திலேயே அந்த வார்த்தையை முதல் முதல்ல பயன்படுத்தினவர்கள் யார் என்று சொன்னால், கிறிஸ்தவர்கள் அன்றைக்கு இயேசுவை பின்பற்றின அந்த இயேசுவினுடைய சீடர்களும் மற்ற அவர்களோடு கூட இருந்த இந்த கூட்டத்தினரும் அந்தியோகியா என்கிற ஒரு இடத்திற்கு போகிறார்கள். அந்த ஊரில் இருந்தவர்கள் தங்களையும் அவர்களையும் வேறுபடுத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக அவர்களை கிறிஸ்டியன் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. கிறிஸ்டோஸ் என்கிற அந்த கிறிஸ்தவத்தை பின்பற்றுகிறவர்கள் என்கிற அந்த வார்த்தையை முதல் முதலில் அந்தியோகியாவில தான் கிறிஸ்தவர்கள் என்கிற வார்த்தையே வந்தது. இந்த வார்த்தையை அந்த குழுவினருக்கு, அந்த அந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு கொடுத்தது யாருன்னா கடவுளோ அல்லது இயேசுவோ கிடையாது, அந்த ஊரை சார்ந்தவர்கள். இப்ப நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நம்ம எல்லாம் தமிழர்கள். ஒருவர் வந்து மகாராஷ்டிராவில இருந்து இங்க வந்திருக்கிறாரு, இல்ல ஒருத்தர் வந்து அமெரிக்காவில இருந்து இங்க வந்திருக்கிறாருன்னா அவர் நம்ம என்ன சொல்லுவோம்? அவர் அமெரிக்கர் என்கிறத சொல்லுவோம். அதே போல நம்ம இதுல ஆங்கிலோ இந்தியன்ஸ் இருக்கிறாங்க நம்ம தமிழ்நாட்டுல, அவங்கள நம்ம தமிழர்கள் என்று சொல்லுவது, அவங்க வேற ஒரு ஊரை சார்ந்தவர்கள், அதனால அந்த ஊரினுடைய பெயரோடு சேர்த்து சொல்லுகிறோம். இதே போலத்தான் அந்த அந்தியோகியாவிலே இருந்த அந்த கூட்டத்துல இவங்களுக்கு நமக்கு ஒரு வித்தியாசம் இருக்கணுமே என்பதற்காக இவர்களை கிறிஸ்தவர்கள் என்று அழைத்தார்கள். கிறிஸ்தவர்கள் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா கிறிஸ்துவை சார்ந்தவர்கள், அவ்வளவுதான். அவர்கள் ஒருத்தரை கிறிஸ்துன்னு சொல்றாங்க, அவர்களை சார்ந்தவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்களா அல்லது பவுலை சார்ந்தவர்களா? இதுதான் இன்றைக்கு நான் பேச போகிற தலைப்பு.
நான் தமிழகத்தை சார்ந்தவன், நான் ஒரு தமிழன் என்றால் நான் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கணும். ஒண்ணு, நான் பிறந்த இடம் தமிழ தமிழ்நாட்டில் இருக்கணும். தமிழ்நாட்டில் பிறந்தவங்க எல்லாருமே தமிழர்களா? கிடையாது. இப்ப நிறைய ஃபாரினர்ஸ் இங்க வந்து பிறக்கலாம், வெளி மாநிலத்தவர்கள் இருந்து வந்து பிறக்கலாம். அது நிறைய இப்ப தமிழ் இந்தியா ஃபுல்லா பெரிய இஷ்யூ ஆயிட்டு இருக்குது. அதனால அவர்கள் தமிழர்கள் ஆகிவிடுவார்களா? கிடையாது. அவர்களுடைய பரம்பரை பரம்பரையா வம்ச வம்சமா அவங்க என்ன செஞ்சிருக்கணும், தமிழ்நாட்டிலேயே இருந்திருக்கணும், அவங்களுடைய தாய்மொழி தமிழா இருக்கணும். அப்படியெல்லாம் இருந்தா தான் அவர்கள் தமிழர்கள். அதே போல இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் கிறிஸ்துவை பின்பற்றினா மட்டும்தான் கிறிஸ்தவர்கள். யாரோ ஒருத்தரை பின்பற்றிட்டு நான் கிறிஸ்தவன் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. இன்றைக்கு இருக்கிற அனைவருமே தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் பின்பற்றுவது கிறிஸ்துவை அல்ல. கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் மட்டும்தான் தன்னை கிறிஸ்து என்று சொல்லிக் கொள்ள வேண்டும். ஏன் நான் அப்படி சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒருவரை சார்ந்தவர் என்று நான் சொல்லும் பொழுது அவருடைய போதனைகளை எல்லாம் நான் பின்பற்றணும். அப்பந்தான் அவர் சார்ந்தவராக இருக்க முடியும். இயேசு கிறிஸ்து ஒரு போதனையை சொல்லுகிறார். முதலாவது மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, தீர்க்க தரிசனத்தையாவது நியாயப்பிரமாணத்தையாவது நான் அழிக்க வந்தேன் என்று நீங்கள் எண்ணிக்கொள்ளாதேயுங்கள், அவைகளை அழிப்பதற்காக அல்ல, அவைகளை நிறைவேற்றுவதற்கே நான் வந்தேன் என்று சொல்லுகிறார். இந்த தீர்க்க தரிசனம், இந்த நியாயப்பிரமாணம் என்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா, இயேசுவுக்கு முன்பதாக வழங்கப்பட்ட வேதங்கள். மோசஸ் என்கிறதான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருக்கும், அதுக்கப்புறமா தாவூத் என்கிறதான டேவிட்னு சொல்லுவோம் கிறிஸ்டியானிட்டியில, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் வழங்கப்பட்ட அந்த வேதத்தில் இருக்கிறது தான் நியாயப்பிரமாணங்களும் தீர்க்க தரிசனங்களும். இதெல்லாத்தையும் நான் அழிக்கிறதுக்கு வந்துட்டேன்னு நீங்க நினைக்காதீங்க, நான் இதெல்லாம் அழிப்பதற்காக வல்ல, அதை நிறைவேற்றுவதற்கே வந்தேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல, ஒரு நாளிலே இந்த வானமும் பூமியும் ஒளிந்து போய்விடும், ஆனால் நியாயப்பிரமாணத்தில் இருக்கிற ஒரு எழுத்தாவது அல்லது அதில் இருக்கிற ஒரு உறுப்பாகிலும் அழிந்து போவதில்லை என்று சொல்லி வசனங்கள் இருக்கிறது. இதுல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன, இயேசு இங்க என்ன சொல்றாரு, நான் அதை அழிக்கிறதுக்கு வரல, அதை நிறைவேற்றுறதுக்கு வந்தேன்னு சொல்றாரு. அது என்னைக்குமே அழிஞ்சு போகாது அப்படிங்கிறதையும் சொல்றாரு. ஏன்னா அது உண்மையான இறைவனால் அருளப்பட்ட வாக்கியங்கள், அது அழிந்து போகாது என்பதையும் சொல்லுகிறார். ஆனால் பவுல் என்கிற ஒரு நபரை குறித்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த பவுல் யார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவுக்கு முற்றும் எதிரியா இருந்தவர். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல இயேசு கிறிஸ்துவை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி பல படைகளோடு இயேசுவை அழிக்கிறதுக்கு வழி தேடிட்டு இருந்த ஒரு நபர். இயேசு இந்த பூமியில இருந்த நாளில ஒரு நாள் கூட இந்த பவுல் என்கிற நபர் இயேசுவை நேரடியாக சந்தித்தது கிடையாது, அல்லது இயேசுவினுடைய போதனைகளை அவர் கேட்டதும் கிடையாது. இந்த நபர் என்ன செய்யறாருன்னா, பின்னாட்களிலே இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்துக்கு பிறகு தன்னை இயேசு சந்தித்ததாக ஒரு இடத்துல ஒரு தரிசனத்தின் மூலமாக இயேசு தன்னை சந்தித்ததாகவும் தன்னை வந்து கிறிஸ்தவனாக மாற சொன்னதாகவும் நான் இப்பொழுது கிறிஸ்தவன் ஆகிவிட்டேன் என்று சொல்லி சொல்றார். இதை வந்து அன்றைக்கு இருந்த இயேசுவோடையே கூட இருந்த அந்த சீடர்கள் ஏற்றுக்கொண்டார்களானா ஏற்றுக்கொள்ளல.
ஏன்னு சொன்னோம் அப்படின்னா, பைபிள் ஒரு வசனம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாருன்னா, தனக்கு கீழே இருக்கிறக்காக ஒரு டீமை ரெடி பண்றாரு. ஒரு பன்னெண்டு பேர் இருக்கிற டீமை, அந்த பன்னெண்டு பேரை ரெடி பண்ணி அவர்களுக்கு அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார் என்று சொல்லி பைபிள் இருக்குது. அப்போஸ்தலர்கள் என்றால் ஏற்படுத்தப்பட்டவர்கள் என்று அர்த்தம். எதற்காக என்றால் இயேசு எதையெல்லாம் செய்கிறாரோ அதெல்லாம் அவங்க செய்யறதுக்காக ஏற்படுத்தப்பட்டவங்க. அந்த ஏற்படுத்தப்பட்டவங்க எத்தனை பேர் தான்? பன்னெண்டு பேர் தான் என்று பைபிள் சொல்லுது. இவர் புதுசா வந்து தன்னையும் அப்போஸ்தலன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இந்த குரூப்ல இருக்கிற பீட்டர், பேதுரு என்கிறவர் சொல்லுகிறார், இல்ல இயேசு இந்த பூமியில இருக்கும் பொழுது நாங்க பன்னெண்டு பேர் தான் சொல்லிட்டாரு, இதுக்கு மேல வேற ஒருத்தர் கிடையாது, அதனால உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ரெண்டாவது, நீ இயேசு உயிரோடு இருந்த வரைக்கும் அந்த போதனைகளை ஏற்றுக்கொள்ளல, அவரை நீ பின்பற்றவும் கிடையாது, அவரை நீ நேரிலையும் பார்த்தது கிடையாது. ஆனால் நாங்க அவர் கூடவே இருந்தோம், அவருடைய போதனைகளை கேட்டோம், அவரை நாங்க தொட்டிருக்கிறோம், அவரோட சாப்பிட்டு இருக்கிறோம், அவருடைய போதனைகள் எங்களுக்கு தான் தெரியும், நீ சொல்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னாங்க. உடனே இந்த பவுல் தனியா போயிட்டு அவர் ஒரு உபதேசத்தை ஆரம்பிக்கிறார். இந்த உபதேசம் எப்படி இருக்கிறதுங்கிறத தான் நான் இப்ப விளக்கி சொல்ல போகிறேன். இயேசு சொன்னாரு, நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்ற வந்தேன், இது வானம் பூமி ஒளிஞ்சு போனாலும் இது ஒளிஞ்சு போகாதுன்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் பின்பற்றுகிற அந்த பைபிள்ல பவுல் எதை அவங்க பின்பற்றுறாங்க. பவுல் என்ன எழுதுறாருன்னு பாத்தீங்கன்னா, ரோமர் பத்தாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே கிறிஸ்துவே நியாயப்பிரமாணத்தினுடைய முடிவாய் இருக்கிறார். கிறிஸ்துவோட என்ன செஞ்சிருச்சு, நியாயப்பிரமாணம் முடிஞ்சு போயிருச்சு அப்படின்னு எழுதுறார். கலாத்தியருக்கு எழுதின, கலாத்திய என்கிற ஒரு நாட்டுக்கு எழுதிய அந்த நிருபத்துல பவுல் எழுதுகிறார், இப்பொழுது விசுவாசம் நமக்குள்ளாக வந்தபடியினாலே நாம் இனி நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல என்று எழுதுகிறார். என்ன விசுவாசம்? நம்ம இப்ப இயேசுவை கடவுள்னு சொல்லிட்டோம்ல, இயேசுவை கடவுள்னு சொல்லி நம்ம நம்புறதுனால இனி அந்த நியாயப்பிரமாணம் நமக்கு தேவை கிடையாது, அதுக்கு கீழானவங்க நம்ம கிடையாதுங்கிறார். அப்ப இயேசுவினுடைய உபதேசத்துக்கும் இந்த உபதேசத்துக்கும் எவ்வளவு மாற்றம் இருக்கிறதுங்கிறத பாத்துக்கோங்க. இயேசு சொன்னார், இது அழியவே அழியாது, இது கடைசி வரைக்கும் இருக்கும்னு சொன்னார். ஆனா இவர் சொல்றாரு, அது முடிஞ்சிருச்சு. நம்ம இயேசுவுக்கு வந்து இயேசுவை வணங்குறதுனால நம்ம அந்த நியாயப்பிரமாணத்துக்கெல்லாம் கீழ்ப்பட்டவர்கள் அல்ல என்கிற ஒரு புதிய மார்க் வழியை வந்து இவர் உருவாக்குறாரு. அடுத்ததாக சால்வேஷன், ரட்சிப்பு, ஒரு மீட்பு என்கிறது எப்படி வரும்னா, இயேசு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள். ஜீவன் என்றால் சொர்க்கம், நித்திய ஜீவன், எவர்லாஸ்டிங் லைஃப். அதுக்குள்ள நீங்க போகணும் அப்படின்னா நீங்கள் கட்டளைகளை கை கொள்ள வேண்டும். கடவுள் உங்களுக்கு என்ன கட்டளை இட்டாரோ அதை நீங்க செஞ்சாதான் அங்க போக முடியுங்கிறத சொன்னார். மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல இயேசுவே சொல்லுகிறார், நீங்கள் இந்த கட்டளை எல்லாம் நிறைவேற்றாம இருந்துட்டு கடைசி நாளில என்ன பார்த்து கர்த்தாவே கர்த்தாவே என்று நீங்க கூப்பிட்டா ஒரு பிரயோஜனம் இல்ல. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினுடைய கட்டளையின்படி எவன் செய்கிறானோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று சொல்லி இயேசுவே சொல்லிட்டார்.
இப்ப இந்த இடத்துல நமக்கு புரிய வேண்டியது என்னன்னா, சொர்க்கத்துக்குள்ள போகணும் அப்படின்னா நித்திய ஜீவனை அடைய வேண்டுமானால் கட்டளைகளை கை கொள்ள வேண்டும். ஆனால் இதுக்கு எதிர்மாறாக பவுல் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தினுடைய எட்டு ஒன்பது வசனத்துல, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், அது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய வரம், இது கிரியைகளினால் அல்ல. கிரியைகள் என்பது நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம். இப்ப என்ன சொல்றாருன்னா, நீங்க எந்த கட்டளைக்கும் கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு கிருபை வந்துருச்சு. இப்போ அந்த கிருபனால நீங்க என்ன ஆயிட்டீங்கன்னா, இப்ப கிறிஸ்டியன் ஆயிட்டீங்க. இனிமேல் நீங்க வந்து எதற்கும் கட்டுப்பட்டவர்கள் கிடையாது. ஆகவே நீங்கள் எந்த கட்டளையும் நிறைவேற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இது உங்களுக்கு வரமா கிடைச்சிருச்சு. எது வரமா கிடைச்சிருச்சு? சொர்க்கம் உங்களுக்கு வரமா கிடைச்சிருச்சு. இனி நீங்கள் எந்த கிரியைகளையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதை சொல்லுகிறார். அப்ப இது எவ்வளவு ஆப்போசிட்டா இருக்குது பாருங்க. இயேசு எல்லா கட்டளையும் நிறைவேற்றும்படி வந்தார். ஆனால் பவுல் நீங்க கட்டளையை நிறைவேற்ற வேண்டாம் என்று சொல்லிக் கொடுக்கிறார். மூன்றாவதாக விருத்த சேதனம் என்கிற அந்த ஒரு காரியத்தை இயேசு கிறிஸ்து செய்திருக்கிறார். ஆபிரகாம் முதலாய், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதலாய் அது கட்டளையாக்கப்பட்டது. அது ஒரு உடன்படிக்கை. அந்த கட்டளை கிறிஸ்தவர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நேரடியாக ஆபிரகாமினிடத்திலே கர்த்தர் பேசுகிறார். என்ன பேசுறாருன்னா, நீங்க எங்களுடைய அடிமை, நான் உங்களுடைய எஜமானன். நீங்க என்ன ஆண்டவனேன்னு கூப்பிடுறீங்க, நான் வந்து உங்களை அடிமையா பாக்குறேன். நம்மளுக்குள்ள இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப்புக்கான ஒரு ஒப்பந்தமா உங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லா ஆண்களும் சர்க்கம்சேஷன் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்டார். இது எப்போ வரைக்கும் இருக்கணும்னா இந்த உலகம் அழியிற வரைக்குமே இருக்கணும்னு சொல்லி கட்டளையாக்கப்பட்டது. இயேசுவும் பிறந்து எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் செய்யப்பட்டார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல, இந்த கற்பனைகளில் சிறியதொன்றை மீறி மனிதர்களுக்கும் அப்படியே போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்துல சிறியவனாய் இருப்பான் என்று சொல்லி இயேசு பிரசங்கிக்கிறார். கடவுள் கொடுத்த கட்டளையில சின்ன ஒரு விஷயத்தை கூட மீறக்கூடாது. அப்படி மீறிட்டு இதுதான் சரி அப்படின்னு சொல்லி நீங்க மனுஷங்களுக்கு போதிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க தான் இருக்கிறதுலயே ரொம்ப சிறியவங்களாயிருவீங்க அப்படின்னு சொல்றாரு. இயேசு பூமியில வாழ்ந்த நாட்களிலே எங்கேயுமே கத்னா என்கிற இந்த விருத்த சேதனத்துக்கு எதிராக அவர் பேசினதே கிடையாது. அதை நிச்சயமாய் நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் இயேசு சொல்லி இருக்கிறார். ஆனால் இந்த பவுல் கலாத்தியர்களுக்கு எழுதின அந்த நிருபத்திலே ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல சொல்லுகிறார், நீங்கள் விருத்த சேதனத்துக்கு உட்பட்டால் கிறிஸ்து உங்களுக்கு எதிலுமே பிரயோஜனம் இல்லாதவர் ஆயிருவார். இயேசு என்ன சொன்னாரு? நீங்க விருத்த சேதனம் செய்யுங்கன்னு சொன்னாரு. இவர் சொல்றாரு, நீங்க விருத்த சேதனம் செஞ்சீங்கன்னா கிறிஸ்துவினால உங்களுக்கு எந்த பிரயோஜனம் இருக்காது, ஆகவே நீங்கள் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லி கட்டளையிட்டார். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் விருத்த சேதனம் செய்யல. நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வேனானால் நான் கிறிஸ்துவை பின்பற்றணுமா பவுலை பின்பற்றணுமா? கிறிஸ்துவை பின்பற்றினா தான் நீங்க கிறிஸ்தவர். நீங்க பவுலை பின்பற்றிட்டு நான் கிறிஸ்தவன் என்று சொல்லக்கூடாது, சொல்லிக்கொள்ளக்கூடாது. அடுத்ததாக உணவு சட்டங்களை குறித்து பைபிள் என்ன சொல்லுகிறது? இன்றைக்கு இஸ்லாமியர்கள் ஹலால் ஹராம் என்று இருக்குது. உணவுல இதை சாப்பிடலாம், இதை சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குது. இந்த சட்டங்கள் மோசேக்கு வழங்கப்பட்ட, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வழங்கப்பட்ட வேதத்திலே தெளிவாய் ஒவ்வொரு பறவைகளுடைய பெயரும் அதில் எழுதிருக்குது. இந்த பறவை நீங்க சாப்பிடலாம், இதை சாப்பிடக்கூடாது. இந்த விலங்கை சாப்பிடலாம், இந்த விலங்கை சாப்பிடக்கூடாது. ப கனி வகைகள்ல கூட இதையெல்லாம் நீங்க சாப்பிடலாம், இதை சாப்பிடக்கூடாதுங்கிறது பைபிள்ல தெளிவா இருக்குது. இதை இயேசு கிறிஸ்து பின்பற்றினார், இதை மக்களுக்கும் போதித்தார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல கற்பனைகளில் ஒன்றையாவது மீறி நடப்பவன் என்கிற வார்த்தை இருக்குது. எதையும் நீங்க மீறி நடக்கக்கூடாதுன்னு இருக்குது. உணவுல ஹலால் ஹராம் இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கும் ஹலால் ஹராம் இருக்கிறது. ஆனால் இந்த பவுல் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ரோமர் பதினாலாம் அதிக பதினாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே எதுவும் அசுத்தமானதல்ல என்று நிச்சயமாக நாம் அறிந்திருக்கிறோம். ஒன்று தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் சொல்லுகிறார், தேவன் சிருஷ்டித்தது எல்லாமே நல்லதா தான் இருக்குது, அதை வந்து நன்றியோட நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுல எதையுமே தள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றார். கடவுள் சொல்றாரு, இதை நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு பைபிள்ல பழைய ஏற்பாட்டிலே சட்டத்திலேயே இருக்குது. இது உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டது, உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டது, இது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குது, இது உங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்குதுன்னு பைபிள்லயே இருக்குது. ஆனால் பவுல் சொல்லுகிறார், கடவுள் தானே எல்லாத்தையும் படைச்சாரு, அதனால எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டார். கடவுளுடைய கட்டளையை மீறி நடந்து விட்டு நாம் கிறிஸ்தவர் என்று சொல்லக்கூடாது, சொல்லிக் கொள்ளக்கூடாது. நாம் நீங்கள் வந்து கிறிஸ்தவர்கள் அல்ல, நீங்கள் பவுலை பின்பற்றுகிறவர்கள் தான். பவுல் வந்து உணவுப் பொருளை எதை வேணாலும் சாப்பிடலாம்னு சொல்லிட்டார். நான் விவாதத்துக்காக அல்ல, பிராக்டிக்கல் லைஃப்ல நடக்கிற ஒரு விஷயத்த சொல்றேன். ரத்தம் கிறிஸ்தவர்களுக்கு தடை செய்யப்பட்ட ஒன்று, பன்றியினுடைய மாம்சம் கிறிஸ்தவர்களுக்கு தடை செய்யப்பட்ட ஒன்று, மது கிறிஸ்தவர்களுக்கு தடை செய்யப்பட்ட ஒன்று. இதையெல்லாம் பவுல் அங்கீகரித்துட்டார். பன்றி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா சுத்தமாயிருச்சு கிறிஸ்தவர்களுக்கு. இன்றைக்கு பன்றி இறைச்சி கிறிஸ்தவர்கள் சாப்பிடுகிறார்கள். காரணம் என்னன்னா, கடவுள் படைச்சதுல எதுவுமே அசுத்தம் கிடையாது, எல்லாம் சுத்தம். பைபிள் அப்படி வசனம் எங்கே இருக்குதா? பன்றியினுடைய இறைச்சியை புசிக்க கூடாது என்பதற்கு நேரடியான வசனம் பைபிள் இருக்குது. ஆனால் பன்றியினுடைய இறைச்சியை நீங்கள் புசிக்கலாம் என்பதற்கு எந்த ஒரு நேரடியாகவும் மறைமுகமானவோ எந்த வசனங்களும் கிடையாது. ஆனால் பவுல் அதை சொல்லிட்டார், அசுத்தங்கன்னா ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே சுத்தம் தான் அப்படின்ட்டார். அசுத்தம் எப்படி சுத்தமாக மாற முடியும்? காரணம் என்ன அப்படின்னா, இவர்கள் எப்படிப்பட்ட உபதேசத்துக்குள்ள போய் இயேசுவினுடைய ரத்தம் எல்லா பாவத்தையும் நீக்கினது போல பன்றியும் சுத்தமாகி, பன்றி எப்படி சுத்தமாகும்? கிறிஸ்தவர்களுடைய அந்த லாஜிக்கின் படி வந்தா கூட பாவங்கள் கழுவப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா கூட, கடவுள் வந்து எனக்காக பூமிக்கு வந்தாரு, சிலுவையில் அறையப்பட்டாரு, உயிரை கொடுத்தாரு, என் பாவம் மன்னிக்கப்பட்டுருச்சுன்னா அது கூட ஏதோ ஒரு வகையில சரி நீங்க சொல்றது வேணா ஒரு இதை ஏற்றுக்கொள்ளலான்னு வைங்களேன், அது கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒருவருடைய பாவத்துக்காக இன்னொருவரெல்லாம் வந்து எந்த பரிகாரமும் செய்ய முடியாது. அவங்கவுங்க பாவத்துக்கு அவங்கவுங்க தான். சரி, இதாவது கடவுள் ஏதோ மன்னிச்சாரு வச்சாருன்னு ஏதோ இது பண்ணிக்கலாம். பன்றியினுடைய மாமிசம் கெட்டு போன ஒரு பொருள், அசுத்தமான ஒரு பொருள் மறுபடியும் நல்லதா மாறிடுச்சு அப்படின்னு எப்படி மாறும்? அது மாறவே மாறாது. ஆனால் அதை இன்றைக்கு மாற்றிக்கொண்டோம்.
ரத்தம் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் புசிக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவத்திலே இரத்தமும் பன்றி மாம்சமும் மதுவும் முற்றும் தடை செய்யப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பெரும்பாரியான கிறிஸ்தவர்கள் பன்றியினுடைய மாம்சத்தையும் மதுவையும் குடிக்கிறதை குறித்து நம்மளுக்கு எல்லாருமே அறிந்திருக்கிறோம். இப்படி பவுலினுடைய உபதேசத்தினாலே கிறிஸ்தவம் சீரழிக்கப்பட்டிருக்கிறது. யாரை பின்பற்ற வேண்டும்? இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுத்தார், உங்களுடைய தேவன் ஒருவர் தான், என்னுடைய தேவனும் அவர்தான், அவரை அல்லாமல் வேறு ஒருவர் இல்லைன்னு சொன்னார். ஆனால் இந்த இடத்திலே பவுல் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் என்று சொன்னார். பவுல் எந்த இடத்துல இயேசுவை பின்பற்றினார்? பவுலினுடைய வாழ்க்கையில எந்த இடத்துல இயேசுவை போல அவர் வாழ்ந்திருக்கிறார்? பவுலினுடைய வாழ்க்கை வழிமுறைகள்ல அவர் நார்மலா ஒரு மனுஷனா வாழ்ந்தாரே தவிர இயேசுவினுடைய எந்த உபதேசத்தையும் அவர் பின்பற்றி நடந்ததை போல காரியங்களே இல்லை. எல்லாமே அதுக்கு நெகட்டிவா தான் அவர் செய்திருக்கிறார். ஆனால் அவர் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிறார். இயேசு யாருக்காக அனுப்பப்பட்டேன்னு சொல்றாரு அப்படின்னா, இயேசு இந்த பூமியில பிறந்தப்ப அவரே சொல்றாரு, நான் இஸ்ரவேல் வீட்டார் இடத்திற்கு தான் அனுப்பப்பட்டேன். அதாவது நான் இஸ்ரேலுங்கிற அந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ், பனி இஸ்ராயேல் என்று சொல்லப்படுகிற யாக்கோபினுடைய சந்ததிகள் பன்னிரண்டு பிள்ளைகள், அந்த பன்னெண்டு பேர் சேர்ந்ததுதான் இன்றைக்கு இருக்கிற இஸ்ரேல் என்கிற அந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ். அது நாடு கூட கிடையாது, அவங்க ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த குடும்பத்திற்காகத்தான் நான் வந்தேன் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். ஆனால் கலாத்தியரிலே கலாத்தியர் எழுதிய சுவிசேஷத்துல ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல இயேசு கிறிஸ்து புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தைக்கும் பவுலுக்கு வந்து, அதாவது இயேசு கிறிஸ்து வந்து யூதர்களுக்காக இஸ்ரவேல் வீட்டாரத்துக்காகவும், நான் வந்து சுவி சுன்னத்தில்லாதவங்களுக்காக, அதாவது விருத்த சேதனம் இல்லாதவங்களுக்காகவும் அனுப்பப்பட்டவன் என்று சொல்லி அவர் அந்த இடத்துல சொல்லுகிறார். அதுல பைபிள் வசனத்துல தெளிவா வருகிறது, விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் இடத்துல சுவிசேஷம் ஒப்படைக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து தெளிவா சொல்றாரு, நான் விருத்த சேதனம் உள்ளவர்களிடத்திற்கு தான் வந்தேன் என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த இடத்துல பவுல் சொல்றாரு, இல்ல இல்ல, இயேசு கிறிஸ்து புறஜாதிகளாகிய நமக்கு தான் வந்தாரு அப்படிங்கிறார். புறஜாதிகள் என்றால் கிறிஸ்துவனுடைய வழக்கத்தின்படி புறஜாதிகள், அதாவது விருத்த சேதனம் இல்லாதவர்களை புறஜாதியினர் என்று சொல்லுவார்கள். நம்மளுக்காக தான் அவர் வந்தாரு. ஆனா இயேசு எந்த இடத்துல எப்படி சொல்லலையே. இயேசு சொன்னது நான் யூதர்களுக்காக இஸ்ரவேலுக்காக தான் வந்தேனாரு. ஆனால் இவர் சொல்லுவார், இல்ல இல்ல, அவர் நமக்காக வந்தாரு, உங்களுக்காக எல்லாம் தான் வந்தாருங்கிறத உபதேசத்தை மாத்திடுறாரு. இப்படியாக பைபிள்ல இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் பின்பற்றுகிற உபதேசங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசம் கிடையாது. நீங்க செய்கிற இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள் சிந்தியுங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் யோசிங்க. நீங்க சொன்ன விஷயம் இயேசு சொன்ன விஷயத்தை செய்றீங்களா அல்லது பவுல் சொன்ன விஷயத்தை செய்றீங்களான்னு யோசிங்க. நீங்கள் செய்யாமல் விட்டுவிட்ட காரியத்தை இயேசு செய்யாமல் விட சொன்னதுனால விட்டீங்களா, இல்ல பவுல் செய்ய வேண்டாம்னு சொன்னதுனால விட்டுட்டீங்களான்னு யோசிங்க. ரெண்டாவது, நீங்கள் செய்கிற சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் பைபிள் எங்கேயாவது இருக்குதான்னு பாருங்க. அதை யார் ஏற்படுத்தினாங்கன்னு யோசிங்க. ரெண்டாவது, இன்னைக்கு வணங்குகிற வணக்க வழிபாட்டு முறைகள் இயேசு காண்பித்து கொடுத்த முறையா? கிடையாது.
இயேசு எங்கேயாவது இப்படிதான் சர்ச்சில் வந்து பிரேயர் பண்ணணும்னு சொல்லி கொடுத்திருக்கிறாரா? கிடையாது. பைபிள் எங்கே வந்து இயேசு கிறிஸ்து தான் கிறிஸ்தவ மதத்தை தோற்றுவித்தார் என்று சொல்லுகிறோம். யூத மதத்திலிருந்து இயேசு என்னவாயிட்டாராம்? கிறிஸ்தவர் ஆயிட்டாரு. இயேசுவே யூத மதத்திலிருந்து கிறிஸ்தவத்தை கன்வெர்ட் ஆயிட்டாரு. இப்ப கன்வெர்ட் ஆன இயேசு எந்த இடத்துலயாவது சர்ச்சுக்கு வந்த உடனே மூணு பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க, அதுக்கப்புறம் உட்காந்து கொஞ்ச நேரம் வந்து வாய்க்கு வந்தபடி என்னத்தையாவது உளருங்க, ஏதோ கேட்டால் அது அந்நிய பாஷை, சொர்க்கத்துல பேசப்படுகிற பாஷைன்னு உளருங்கள். ஆனா அது உளறுகிற ஒரு பாஷை என்று தான் எழுதப்பட்டிருக்குது. அந்த மாதிரி எதையாவது உளருங்க. பைபிள பவுல் பவுல் சொல்றாரு, அது பைத்தியக்காரர்களுடைய பாஷை என்று நினைச்சுக்குவாங்க, கொஞ்சம் தெளிவா பேசுங்கிறாரு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, பவுல் சர்ச்சில் இருக்கிறாரு. இந்த மக்கள் நீங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி யூடியூப்ல எல்லாம் வீடியோ எல்லாம் பாப்பீங்க, கொஞ்சம் லப லப லபன்னு கத்துற மாதிரி ஒரு சவுண்டு வரும். இந்த மாதிரி மக்கள் எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பவுல் சார், எப்பா தயவு செஞ்சு நிறுத்திருங்க, நீங்க கத்துறதை பார்த்தா ஏதோ குடிச்சிட்டு கத்திட்டு கிடக்குற மாதிரி இருக்குது. பைபிள் இருக்குது, நானே எதுவும் சொல்லல, பைபிள் இருக்கு, நீங்க பகல்லையே குடிச்சிட்டு கத்துற மாதிரி இருக்குது, தயவு செஞ்சு அமைதியா இருந்து ஒரு ஒருத்தர் பேசுங்க, நீங்க பேசுறது இன்னொருத்தருக்கு புரிஞ்சதுன்னா பேசுங்க, இல்லைன்னா அமைதியா இருந்துக்கோங்கன்ட்டு. இப்படியெல்லாம் இருக்கிற இந்த காரியங்களை இயேசு செய்ய சொன்னாரா சபைக்குள்ள? இல்ல இயேசு கிறிஸ்தவத்தில் இப்படி ஒரு முறையை காண்பிச்சு கொடுத்து போனாருன்னா எதுவுமே கிடையாது. இயேசு கற்றுக் கொடுத்த இரண்டு முறைகள் தான். ஒன்று, உங்களுடைய இறைவனுக்கு நீங்க சஜிதா செய்யணும், அவருக்கு முன்பதாக நீங்கள் தாழ விழுந்து பணிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக உங்களுக்கு எது தேவைனாலும் கடவுள்கிட்ட கேளுங்க. அவ்வளவுதான் சொல்லி கொடுத்தாரே தவிர வேற எதையும் என்ன செய்யல, அவரு கற்றுக் கொடுக்கவில்லை தொழுகை முறையிலே. ஆகவே இன்றைக்கு பின்பற்றுகிற முறை கிறிஸ்துவை அல்ல, பவுலைத்தான். நான் வந்து இவ்வளவு வருஷம் ஒரு எனக்கு இப்போ வயசு முப்பத்தி ஒரு வயது ஆகிறது. எனக்கு விவரம் தெரிந்த நாள்ல இருந்து, கிறிஸ்தவத்தை நான் விளங்கி கொண்ட நாள்ல இருந்து நான் விளங்கி கொண்டது என்னன்னா, பெருவாரியான கிறிஸ்தவர்கள் பின்பற்றுவது கிறிஸ்துவை அல்ல, பவுலை மட்டும்தான். அதை தயவு செய்து சிந்தித்து நீங்கள் நேர்வழி அடைந்து கொள்ளுங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டி ஜன்னத்துல் பிரதோஸ் என்கிற உயர்தரமான சொர்க்கத்திலே நம் அனைவரையும் சேர்த்து வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.